ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1567, 13/1/2024 சனிக்கிழமை. கருணை மிக்க ஞானியே அரங்கா, கலியுகம் காக்க வந்த தேசிகா, பெருமை மிக்க அன்னதான சேவை பேருலகம் எங்கும் ஆற்றி அருளுகின்ற குருராஜா, அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள், 13/1/2024 சனிக்கிழமை. வரமாக அரங்கன் நீ தரும் வல்லமை கொண்ட தீட்சை அனைத்துமே அறமாக மக்களிடை நிரம்பி அற்புதத்தை நடத்துவது உறுதி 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 கொண்டு அரங்கனே உன்னுள் உயர்வாக நான் எப்போதும் இருக்க கருதி வந்து உன்னை கண்டுகொண்டு கடைத்தேற்றம் வேண்டி நிற்பவர் அத்துணை பேருக்கும் அத்துணை பேருக்கும் ஆறுமுகன் என் ஆசி கிட்டி அகிலத்தில் அவர்களுக்கெல்லாம் பிறவா பெரும்பேறு பேருதனை அரங்கன் உன் ஆசியோடு அடைவாரப்பா. அப்பனே தருமனே அரங்கனே அண்ணலே கலியுக வள்ளலே, காப்பாக உன்னுள் யான் இருக்கின்றேன். கருணை கொண்டு உன் சக்தி கூட்டி ஒப்பு கொண்டு நித்தம் நித்தம் உந்தனுக்கு ஆற்றல் பெருக்கி காத்து வருகின்றேன். வருகவே உன் சொல் செயல் அனைத்தும் வையகத்தில் வேதமாக மாறும். தருகின்ற உன் தருமமே உலகத்தை காத்தருள் புரியும். பெருமை கொண்டு அற்புதத்தை நடத்தும் பிரணவ குடில் அரசன் நீ அரசனே. உன் கட்டளைகள் உலகத்தில் அரங்கேறி வருங்காலம் ஞான ஆட்சியாக ஞான தலைமையாக மாறும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம். துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு 13/1/2024 சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 28ஆம் நாள் சனிக்கிழமை முதல் 89ஆம் வயது ஆரம்பம். இன்றைய தினத்திலே அகத்தியர் சன்மார்க்க சங்க தொண்டர்கள் அனைவரும் துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் நீடு வாழ வேண்டும் என வாழ்த்துமாறு வேண்டிக் கொள்கிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.